நீரிழிவு நோயின் நேர் எதிரி. நீரிழிவு நோய் நீக்கும் மருத்துவத்தில் பொருத்தமாய் பணியாற்றி வருத்தப்பட்ட பலரின் நோய் போக்கி திருத்தமாய் வாழ வழிவகுத்து சரித்திரம் படைத்த மருத்துவர் யு முஹம்மதின் பதிமூன்றாவது ninavu naal பதிமூன்று நாலு ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு. u muhammad Thanjavur அரசு மருத்துவக் கல்லூரியில் பேராசிரியராக பணியை தொடங்கினார். பிறகு சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் நீரிழிவு நோய் தலைமை மருத்துவராகவும் மருத்துவக் கல்லூரியில் நீரிழிவு நோய் பேராசிரியராகவும் பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அரசு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் முதல்வராக இருந்தார். அப்பொறுப்பில் பணி நிறைவும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இந்திய நீரிழிவு நோய் மருத்துவர்கள் சங்கத்தின் தென்னிந்திய பிரிவை ஏற்படுத்தினார். அரிமா சங்கங்கள், எக்ஸ்னோரா, பிற அரசு சாரா தன்னார்வ அமைப்புகளுடன் இணைந்து நீரிழிவு நோய் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தினார். மருத்துவர் u muhammad தொடர்ந்து முயன்று தமிழக அரசு முதல் வகை நீரிழிவு நோய் பாதிப்புக்கு உள்ளான குழந்தைகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முதல் இலவச சிகிச்சை வழங்க ஏற்பாடு செய்தார். மருத்துவர் u muhammad எண்பத்தி ஆறாம் வயதில் பதிமூன்று நாலு ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் காலமானார். அவரின் மகன் மருத்துவர் முகம்மது அலி சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் குடல் இரைப்பை மருத்துவத்துறை தலைவர். இவருடைய மகள் ஆயிஷாவும் மருத்துவர்.